இப்போ நீங்கள் பார்க்குறது குளோட்ரிமசோல் க்ரீம். இது ஸ்கின் பிரச்சனைக்கு தருவாங்க. இது யார் தந்திருக்கா அப்படின்னா தமிழ்நாடு அரசு தந்தது. அதாவது அரசு மருத்துவமனைகளில் இந்த க்ரீமை தராங்க. இதனோட மேனுஃபேக்சரிங் டேட் பிப்ரவரி 24, எண்டு வந்து ஜனவரி 26 இது காலாவதி ஆகும். இது தோல் பிரச்சனைகளுக்கு தருவாங்க. அதாவது இந்த வேர்வைப்பட்ட அரிக்குது இல்லையா, அதுக்காக தரக்கூடிய க்ரீம் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ரேப்பர் வலிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஏன் இப்போ காட்டுறேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதை தயாரித்தது யார் அப்படின்னு பார்த்தலாம். அட்ரியாட் பார்மசூட்டிக்கல் பிரைவேட் லிமிடெட், 46 கரோபா மைதான், நாக்பூர். நாக்பூரில் இதை தயாரிச்சிருக்கிறாங்க. நாக்பூர் அப்படிங்கிறது மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன். சரி, இதில் என்ன பிரச்சனை கழட்டுறேன் பாருங்கள். இதை கழட்டியாச்சு. இப்போது இந்த மூடியில் ஒரு ஷார்ப்பாக ஒன்று தெரியும் பாருங்கள். இங்கே காட்டணும், இந்த பகுதி தெரியுதா ஷார்ப்பாக? இது எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரியான மருந்துகளில் மேலே ஒரு ரேப்பர் மாதிரி போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதை நம்ம கையால் ஓட்டை போடக்கூடாது, கையால் பிதுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது என்ன பண்ணுவாங்க, இந்த மூடியில் இந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஷார்ப்பான பகுதியை வச்சு இதில் இப்படி திருப்பி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா அது ஓட்டை போட்டுடும். அதுக்கப்புறம் அந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா இதனோட முனையை பாருங்கள், பிளாஸ்டிக், முழுக்க பிளாஸ்டிக். நானும் எவ்வளவோ அழுத்தி பார்த்துட்டேன், என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், இதை என்னால் ஓப்பன் பண்ணவே முடியல. இதில் போட்டு ப்ரெஸ் பண்ண அந்த பிளாஸ்டிக்கோட ஹீட்டு தான் வழிஞ்சி இதை பாருங்கள், இங்கே வந்துருக்கு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இது முழுக்க இது ஃபுல்லாக அது பரவி இருக்குது அப்படின்னா இது எப்படி நாம் ஓப்பன் பண்ணுறது? ஊசியை வச்சு குத்துனாலும் ஊசி வளையுது, ஊக்கு வச்சு குத்துறேன் ஊக்கு வளையுது, இதை வச்சு ட்ரை பண்ணுறேன் ஒன்றுத்துக்கும் வேலையே ஆகலை. இதெல்லாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நம்ம வரி பணத்தை எடுத்து இந்த மாதிரி மருந்து கம்பெனிகளுக்கு தராங்க. இந்த மருந்து கம்பெனிகள் தரமான பொருளாக மக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஓசுலாம் ஒன்றும் கொடுக்கல, நம்ம வரி பணத்தை தான் வாங்கிக்கிட்டு இதை அவன் தயாரித்து தரான். இப்படி பயன்படுத்த முடியாத அளவில் இவன் இந்த மாதிரி மருந்தை தயாரித்து கொடுத்துருக்குறான் அப்படின்னா இது இழப்பு யாருக்கு? தமிழக மக்களாகிய நமக்கும் தமிழக அரசாகிய நம்முடைய அரசுக்கும் தான். அதனால் இந்த மருந்து நிறுவனத்துக்கிட்ட முறையிட்டு இந்த மாதிரியான சீல் பண்ணது தவறுப்பா, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, இதை திரும்ப பெற்று சரியான முறையில் செஞ்சு கொடுங்கன்னு அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது நம்ம பணம், மக்கள் பணம், வரி பணம் இப்படிலாம் வீணாகக்கூடாது. இந்த மருந்தும் வீணாகக்கூடாது இல்லையா? இது நான் வந்து தாம்பரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வாங்கின மருந்து. இப்போ இங்கேயே எப்படின்னா அப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்துக்கோங்க, இருந்ததுன்னா இதனோட செயல்பாடு எப்படி இருக்கும்?
இங்கே வந்த அத்தனை மருந்து டியூப்களும் இப்படி தான் இருக்குது.
உரியவர்கள் இதற்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.